தொடர்ந்து போராட்டம்.
அண்ணா சீமான் அண்ணன் அவர்கள் வந்து அந்த சென்னை புத்தக ஃபேர் அங்க போயிட்டு ஒரு புத்தக வெளியீட்டு விழால சில கருத்துக்களை வச்சு பேசியிருக்காங்க. அதன் பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சில கருத்துக்களை பேசியிருக்காங்க. பெரியார் அவர்கள் அது போல சொல்லவே இல்லையா? இதை நான் சாயந்தரம் பேசுறேங்கண்ணா. பெரியார் எங்க சொன்னாரு, எந்த புத்தகத்துல சொன்னாரு, அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். சீமான் அண்ணன் நான் சப்போர்ட் பண்ணி எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதை பொது வெளியிலே பேச வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்துங்கண்ணா. ஏன்னா பெரியார் பேசி எத்தனையோ புத்தகங்கள் எனக்கு அழிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பேசியிருக்கார், பெரியார் அவர்கள் பேசியிருக்காங்க. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பெரியார் அவங்க பேசியிருக்காங்கன்னு சொன்னதை எந்த புத்தகத்துல பெரியார் எழுதியிருக்காங்கிற எவிடன்ஸ் நான் கொடுக்குறேன். அதனால சீமான் அண்ணன் அதை யாராச்சும் போலீஸ்காரங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா அந்த புத்தகத்தையும் காப்பியும் கொடுத்தா போதும், வேற எதுவும் வேண்டாம். ஆனா பொது வெளியிலே அதை பற்றி நான் பேச விரும்பவில்லை. காரணம், பெண்கள் பார்க்கறாங்க, குழந்தைகள் பார்க்கறாங்க. பெரியார் அவர்கள் ஒரு காலத்துல பேசினதெல்லாம் இன்னைக்கு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா மக்களுக்கு அருவருப்பு வந்துடும். அதை போன்ற சில வார்த்தைகள் அதுல இருக்கு. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னது சரிதான் அப்படின்னு நான் சொல்ல விரும்பலைங்கன்னா காரணம், ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அது சீமான் அண்ணன் அவர்கள் ஏன் சொன்னாங்கன்னு அவங்க தான் சொல்லணும். அதனால் என்னை பொறுத்தவரை பெரியார் அவர்கள் பேசியிருக்கிறாங்களா நீங்க கேட்டீங்கன்னா அது போன்று பேசி இருக்கின்றார், அதற்கான ஆதாரத்தை நான் தர தயார் என்பதை பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் சொல்றேன். பட் நான் அந்த கருத்தை பொதுவெளியில பேச விரும்பல. காலம் கடந்து விட்டது, அரசியல் மாறிவிட்டது, மக்கள் அரசியலை புதிய பார்வையில பாக்குறாங்க. பெரியார் அவர்கள் இதற்கு முன்பு பேசியதெல்லாம் பொதுவெளியில் எடுத்து பேச ஆரம்பிச்சோம்னா ரொம்ப தவறா போயிருங்கண்ணா.
உடையாம்பாளையத்துல நேற்று ரவி அபிதான் சொல்லி ஒரு பிரியாணி கடை வச்சிருக்கிறாங்க. அதுல வந்து bjp ஓபிசி அணியைச் சேர்ந்த சுப்பிரமணியங்கிறவர் வந்து அவர் வந்து கடையை வைக்கக்கூடாது, பீஃப் பிரியாணி விற்கக்கூடாது அப்படின்னு இருக்காரு. ஊர் கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்னைக்கு புகார் கொடுத்திருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
தனக்கு பாதுகாப்பு வேண்டும், அந்த ஊர்ல ஜாதிய பிரச்சனை அதிகமா இருக்குது, ஒரு பீஃப் கடை எல்லா கடையும் நடத்துறாங்க, ஆனா போய் பீஃப் கடை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி பாஜக சேர்ந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லி.
அதாவது பாஜகவுக்காரங்க மிரட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த வீடியோக்கள் வந்து சமூக வலைதளங்களிலும் பரவி இருக்கு.
பார்த்தங்கன்னா நம்முடைய தலைவர்கள் கூட இருக்கிறாங்க. மாவட்ட தலைவர் அண்ணன் இருக்கிறாங்க, முன்னாள் மாவட்ட தலைவர் இருக்கிறாங்க, மூத்த தலைவர்கள் அண்ணன் இருக்கிறாங்க, விவசாய அணி தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் காலையில் என்ன சொன்னாங்க, மாமிச கடை வேண்டாம், கோவிலுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னு ஒரு சொன்னார். அப்ப அந்த மாமிச கடை நடத்தக்கூடிய சகோதரர் அந்த தள்ளு வண்டியில ஒரு போர்டுல பீஃப் பிரியாணி அப்படிங்கிற போர்டு தொங்குது. நாம காணொலி பார்த்தது ரெண்டு பேர்த்திற்கும் காரசாரமாக விவாதம் ஆரம்பித்த பிறகு ஒரு பாட்டை மட்டும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்திலே மாமிச கடை வேண்டான்னு தான் அவர் பேசுறார், கோயில் பக்கத்துல விற்காதீங்க. இங்க வந்து பீஃப் பிரியாணி வேண்டாம், ஃபிஷ் பிரியாணி வேண்டாம், எதுவும் வேண்டாம்னு தான் அவர் சொன்னது. சொல்வதற்கு ஒரு தனி மனிதனுக்கு உரிமை இருக்கா? உரிமை இருக்கு. அவர் சண்டை போட்டாரா? சண்டையெல்லாம் போடல. அவர் தன்னுடைய கருத்தை பதிவு செய்தாரு. பொதுமக்கள் போற இடம் கோவில் பக்கத்துல. அதை திட்டமிட்டு அந்த ஒரு நிமிஷத்தை மட்டும் கட் பண்ணி ஏன் வெளியிடணும்? அதன் மூலமாக சமுதாயத்துல இரண்டு சமுதாயத்திற்கிடையே பிரச்சனையை உருவாக்குவதற்கு காரணம் கேள்வி கேட்டவர் அல்ல.
என்ன கேள்வி கேட்டாரோ அதுல ஒரு நிமிஷத்தை மட்டும் வெட்டி அந்த பீஃப் பிரியாணியை பத்தி மட்டும் சித்தரிச்சார் அப்படிங்கறக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் என்னை காவல் ஆய்வாளரை சந்தித்து இவங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதாவது இரண்டு சமுதாயத்திற்கிடையே பிரச்சனையை உருவாக்குவதற்காக திட்டமிட்டு அந்த காணொலியில ஒரு நிமிஷத்தை மட்டும் பதிவிட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. ஆனால் இவர் பொத்தம் பொதுவாக சொன்னது கோவில் பக்கத்துல மாமிச கடை வேண்டாம் என்று சொன்னார். அதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் செய்தி. காவல்துறை வழக்கு போட்டிருக்காங்க. சட்ட ரீதியாக அந்த வழக்கை நாங்கள் பார்த்து